ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவோம். நோய் வருவதற்கு முன்பே நோயை தடுக்கவோ அல்லது நோயை முற்றிலும் தடுக்கவோ நம்மாலான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. எவ்வாறு நாம் உணவாக தினசரி முறையான வகையில் எடுத்துக்கொள்ளும் போது, ஏன்னா இன்றைக்கு கண் நோய்கள் தவிர்க்க முடியாத நோய்களாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி உலர்பழங்களை கொண்டு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள இன்றைக்கு வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரூட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பருப்பு, வெளிப்புறமாக மிகுந்த கடினமான ஓடை கொண்டிருக்கக்கூடியது, உடைத்தால் உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மூளை சார்ந்த நரம்பு சார்ந்த நோய்களுக்கு ஒரு தீர்வாக இருக்கிறத பார்க்குறோம். அக்ரூட் பருப்பை நாம் தொடர்ந்து உணவாக எடுத்துக்கொள்ளும் போது அது நேரடியாக கண் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்வதை நம்ம பார்க்கிறோம். அக்ரூட்டை நாம் தினசரி ஒரு 20 கிராம் அளவுக்கு நாம் எடுத்துக்கொள்ளும் போது கண் நரம்பை சுற்றி இருக்கக்கூடிய புரதச்சத்து சார்ந்த அந்த ஒரு படலம் பலப்படுத்தப்படுறதையும், அதனால சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற கண் பாதிப்பு, நியூரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நேரடியாக தொற்றுக்களால் ஏற்படுகின்ற கண் நரம்புகளுடைய பாதிப்பு தடுக்கப்படுகிறதுங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்முடைய கண் ஆரோக்கியமும் கண் பார்வையும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சொல்லி இருக்கக்கூடிய பழங்களை குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள்ன்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே பயன்படுத்த முடியுமான்னு பாருங்கள். அந்த மாதிரி இந்த வீடியோக்களை குறைந்தது ஒரு 100 நாட்கள் இந்த உலர்பழங்களை உணவாக சாப்பிட்ட பிறகு கண் பார்வையிலும் உடலிலும் இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இது உணவு சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த, நோய் எதிர்ப்பு சார்ந்த, நோய் தடுப்பு சார்ந்த ஒரு சிறப்பு தகவலாக இருக்கிறதுனால இதை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் மற்றும் உங்களுடைய சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். வேறு ஏதேனும் இது சார்ந்த கேள்விகள் இருக்குன்னா என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்களுடைய Wellnessguruju. நன்றி, வணக்கம்.